என் தமிழ் மக்களுக்கு வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடிவாரத்தில் கடனையாற்றின் கரையில் இயற்கை வளம் கொளிக்கும் சோலைகளின் மத்தியில் சிவசைலம் என்னும் கிராமத்தில் உள்ள பரமகல்யாணி அம்மை உடனுறை சிவசைலநாதர் திருக்கோவில், அதன் வரலாறை பற்றி பார்க்கலாம். முற்காலத்தில் கடம்ப வனமாக இருந்து அந்த பகுதியில் அத்திரி முனிவர் அகத்தியரின் வழிகாட்டுதலின்படி இங்கு ஆசிரமம் அமைத்து தன் மனைவி மற்றும் சீடர்களோடு தங்கி தவம் இருந்து வந்தார். அப்போது ஒரு நாள் அவரின் சீடர்கள் பூஜைக்கு தேவையான மலர்களை சேகரிக்கச் சென்ற வேளையில் ஓர் இடத்தில் பசுவென்று தாமாக வந்து பால் சொரிவதைக் கண்டு அதிசயத்து நின்றனர். உடனே அந்த இடத்தை தோண்டி பார்க்க அங்க சுயம்பு உருவில் ஒரு லிங்கம் காட்சியளித்தது. உடனே சீடர்கள் குருவாகிய அத்திரி முனிவரிடம் தெரிவிக்க அவர் அந்த லிங்கத்தை எடுத்து பூஜித்து வந்தார். அவருடைய பூஜையில் மகிழ்ந்த சிவபெருமான் அத்திரி மகரிஷிக்கு காட்சியளிக்கிறார். அகத்தியருக்கு திருமணம் கோலம் காட்டியதைப் போல தனக்கும் காட்டுமாறு வேண்டுகிறார். அவரின் வேண்டுதலை ஏற்று அத்திரி மகரிஷிக்கு மேற்கு நோக்கி இடப வாகனத்தில் பார்வதியோடு அமர்ந்தபடி திருமண கோலம் காட்டி அருளினார். பிற்காலத்தில் சுதர்சன பாண்டியன் என்னும் மன்னர் தனக்கு அருள் புரிந்த சிவசைலநாதருக்கு கோவில் எழுப்பினார் என்பது இத்தல வரலாறாக கூறப்படுகிறது. சிவசைலநாதர் சடைமுடி காட்டிய வரலாறு. சிவசைலம் திருக்கோயிலை கட்டி முடித்து கும்பாபிஷேகம் செய்து வைத்த சுதர்சன பாண்டிய மன்னன் பிற்காலத்தில் ஒரு நாள் சிவசைலநாதரை தரிசிக்க அழகிய மாலை பொழுதில் கோவிலுக்கு வர, அப்போது கடனையாற்றில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் மன்னன் ஆற்றை கடந்து கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. அதற்குள் இருட்டி விடவே அர்த்தசாம வழிபாடு முடிந்து கோவில் நடை சாத்தப்படுகிறது. எனவே மன்னனுக்கு சுவாமிக்கு சாற்றிய பூமாலை மற்றும் பிரசாதங்களை அர்ச்சகர் கொண்டு வந்து தருகிறார். அதனை பெற்று மகிழ்ந்த மன்னன் மாலையை கண்களில் ஒற்றிக்கொள்ள முற்பட்ட போது அதில் பெண்ணின் நீல தலைமுடி ஒன்று இருப்பதைக் கண்டு சினம் கொள்கிறார். கோபப்பட்டு அர்ச்சகரிடம் ஆவேசமாக தலைமுடி எப்படி வந்தது என்று கேட்க, செய்வதறியாத அர்ச்சகர் அது சிவசைலநாதர் தலையில் உள்ள சடைமுடியே என்று கூறி கூறிவிடுகிறார். இந்த அதிசயத்தை நாளை எனக்கு காட்ட வேண்டும் என கூறி சென்று விடுகிறார் மன்னன்.
மறுநாள் கோவில் திறக்கப்பட மீண்டும் மன்னன் தன் படைகளுடன் திருக்கோவிலுக்கு வருகிறார். தான் கூறிய பொய்யை நினைத்து பயந்து சிவசைலநாதரிடம் மன்னிப்பு கேட்டு தன்னை காத்து கொள்ள அருளும்படி அர்ச்சகர் தன் மனதில் வேண்டிக் கொண்டே மன்னன் முன்னிலையில் சுவாமி மீது சாத்தப்பட்டிருந்த நாகாபரணத்தை விளக்கி காட்டிட என்ன அதிசயம், சிவசைலநாதர் லிங்க திருமேனியில் சடைமுடியோடு காட்சியளித்ததாம். இதனை கண்டு அதிசயித்த மன்னன் சிவபெருமானை போற்றி துதித்து அர்ச்சகருக்கு வெகுமதி வழங்கி சிறப்பு செய்தான் என்ற ஒரு வரலாறும் இங்கு கூறப்படுகிறது. இதேபோல் அடுத்த பதிவில் உயிர் பெற்ற நந்தி சிவசைலநாதர் கோவில் சிறப்பு, அதன் கட்டமைப்பு, முக்கிய திருவிழாக்கள் பற்றி பார்க்கலாம். நன்றி.